ओम श्रवण बाबा அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு கேது பயிற்சி பலன்கள் முன்னெல்லாம் வந்து சனி பயிற்சியை பார்ப்பாங்க குரு பயிற்சியை பார்ப்பாங்க இப்போ ராகு கேது பயிற்சிகளையும் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க நைசர்க்கிய பலத்தில் கிரகங்களுடைய வரிசையில் ரொம்ப பலம் பெற்றவர்கள் இவர்கள் இவங்க தான் வந்து பிக் பாஸ் இந்த ராகு கேதுக்களை தாண்டி மற்ற கிரகங்கள் எதுவும் வேலை செஞ்சிட முடியாது ஏன்னா மற்ற ஏழு கிரகங்கள் செய்ய வேண்டிய வேலையை இவங்க வந்து ஒரு க கண்ணிமைக்கும் நேரத்தில் செஞ்சுருவாங்க அவங்க ஒவ்வொரு வருடமும் வருகின்ற ஒன்றரை வருடம் பதினெட்டு மாதம் கழித்து அவங்க ஒவ்வொரு ராசியையும் ஆன்டி கிளாக் வைஸாக நம்மளுக்கு வந்து அவங்க சுற்றி வரும்பொழுது அந்த பாவம் தொட்டு நடைபெற வேண்டிய செயலை இவங்க பண்ணி முடிச்சிடுவாங்க அந்த கிரகம் பண்ண தாமரித்தாலும் எனக்கு தெரிலப்பா எப்படி தான் நடந்தது விஷயம்னு கண்ணிமைக்கிற நேரத்தில் நடந்துருச்சுப்பா எப்படி தான் அதை நான் நல்லா தெளிவாக தாங்க இருந்தேன் எப்படி தான் அந்த பத்திரத்தில் சைன் போடுன்னு தெரில நல்லாதாங்க கேர்ஃபுல்லா தாங்க போனேன் இந்த வண்டி எப்படிதான் நான் வந்து தெரியாம ஒரு விபத்தில் மாட்டிடுச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்றோம் இல்லையா ரொம்ப நம்புறாங்க இவன் வந்து ஏமாத்திட்டு போயிடுவான்னு நான் நினைக்கல கொஞ்ச நேரத்தில் என் கண்ணை கட்டிடுச்சு எப்படியும் என் கையில் இருக்க பணத்தை வாங்கிட்டு போயிட்டான் இல்லை என் கிட்டே இருக்கிற ஒரு பணம் கலவு போயிடுச்சு இப்படிலாம் சொல்கிறோம் நம்ம ஒரு நல்லது நட கிரீன் தெரில எனக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சிருச்சு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் எதிர்பாராத ஒரு சாதகமற்ற விஷயங்கள் நடப்பதற்கும் இந்த கேதுக்கள் காரணமாகிறாங்க அதனால் பயிற்சியை கண்டு பயப்படுறதை விட கேது பயிற்சியை தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு பாவம் தொட்டும் அவங்க எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க அதற்கேற்றார் போல் இவ்வளோ இவ்வளோ இருக்குதா அவங்க அவர் வந்து சித்திரகுப்தன் மாதிரி எழுதி வச்சிருவாங்க இவங்க இவர் வந்து சனி பகவான் யமதர்ம மாதிரி நமக்கு அந்த பாவங்களுக்கு ஏற்ற அந்த கர்மாவுக்கு ஏற்ற ரிசல்ட்டை இந்தந்த காலத்தில் அது வந்து ஏழரை சனியாக அஷ்டம சனியாக இல்லை சனி தசா புத்தி வரும்பொழுது கண்டக சனியாக அர்த்தாஷ்டம சனியாக ஏழரை சனியில் மூணு பீரியடு அதை சனியில் வச்சு செஞ்சிருவார் நம்ம ஆள் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் அப்படி அவர் வந்து தீர்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் தான் சனி அதனால தான் விதியை நிர்ணயிப்பவர் கர்மா காரகம் அப்படின்லாம் நம்ம அவரை கண்டு அஞ்சுகிறோம் வந்து நம்ம திருத்தி நம்ம நல்வழிப்படுத்தப் போகிறார் சனி பகவான் இப்ப இந்த காலகட்டம் இந்த ராககேதுக்கள் கேதுக்கள் பன்னிர ராசிக்கும் வந்து அமர்ந்து எப்படிப்பட்ட பலா பலன்களை தரவிருக்கிறாங்க என்பதை பார்க்கவிருக்கிறோம் பதிவினை முழுமையாக கேளுங்க நாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிடுங்க இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகளையும் வாழ்வியல் செயல்பாடுகளையும் சாத்விக பரிகாரங்களையும் பின்பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் இந்த கிரகங்கள் சொல்லக்கூடிய யோகத்துக்கு காரகனான பகவானும் ஞானத்துக்கு காரகனான கேது பகவானும் வருகின்ற வைகாசி மாதம் நாலாம் தேதி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தெட்டு மணிக்கு அவர் வந்து கன்னிராசியிலிருந்து கேது பகவான் சிம்ம ராசிக்கும் ராகுபகவான் மீனராசியிலிருந்து நமக்கு கும்பராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க இந்த பயிற்சியால் பன்னிரண்டு ராசிகளுக்கு சா சந்திக்கக்கூடிய சாதகமான பலன்களையும் சாதகமற்ற சூழல்களையும் தெரிந்து எவ்வாறு சிறப்பாக கடந்து வரலாம் என்பதை தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம் மகர ராசி மகர லகனத்திற்கான ராகேது பயிற்சி பலன்கள் என்ன மாதிரியான பழன்களை பெற போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நல்ல அருமையான பலன்கள் இருந்தாலும் கொஞ்சம் வந்து நிதானம் விழிப்புணர்வு அதே போல் ஒரு செலவுகளில் வந்து ஒரு கவனம் தேவை அப்படின்றத குறியிடுது இந்த மூன்று விஷயங்கள் வந்து அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏழைச்சரி முடிந்தாலும் இடத்துக்கு ராகு வருகிறாரு என்ற ஒரு அச்சமும் எட்டில் ஏது வருகிறாரு என்ற ஒரு பீதியும் அவர்களுக்கு வந்து நிறைய ஆட்கொண்டு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் முழுமையாக வெளியே வந்துட்டோன்னு பார்த்தா என்னம்மா அடுத்து ஒரு சிக்கலில் போய் மாட்டுவோமா அப்படின்னு இந்த கிரகங்கள் பயிற்சியாகி கொண்டுதான் இருக்கும் இதை எப்படி ஹேண்டில் பண்ணலான்றத பார்க்கலாம் ரெண்டாம் இடத்திற்கு ராகு வருகிறார் அவர் ரெண்டுக்கு உரிய சனி மூன்றாம் இடத்திற்கு செல்கிறார் அப்ப ரெண்டாம் அதிபதியும் அவர்தான் தான் இப்ப வரக்கூடிய இடமும் அவருக்கு வந்து ஒரு சாதகமான இடம் வருமானம் நிச்சயம் உண்டு தொழில வந்து உங்களுக்கான ஒரு நல்ல வாய்ப்புகள் ஒரு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஒரு வசதி வாய்ப்பு பெருகுவது அதே போல உங்களுக்கான ஒரு வெளிநாடு வேலை வாய்ப்பு மாணவர்களாக இருந்தால் உயர்கல்வி வந்து கிடைப்பது அதற்கான ஒரு லோன்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக பாஸ் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒரு ஹைக் சம்பளத்தோட உங்களுக்கு ஒரு வேலை மாற்றம் பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோக உயர்வுடன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் வெளிநாட்டில் ஒரு பிஆர் கிடைக்கிறது இதையெல்லாமே இந்த ராகு கொடுத்துருவார் ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை திருமண வாழ்க்கையில் பிரச்சனை பேசி தீர்த்து ஒரு மறு திருமணத்திற்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுறது ஒரு குழந்தை பாக்கியத்திலிருந்து குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் வருகையிலிருந்து இந்த மாதிரி பலவிதமான ஒரு நல்ல செயல்களும் அந்த ரெண்டாம் மதத்தில் கொடுத்துவாரு அப்படின்னு சொல்லிடலாம் இந்த பொருளாதாரத்திலும் உங்களுடைய தொழிலையும் ஒரு அபிரமிதமான முன்னேற்றங்கள் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் இந்த காலகட்டம் மூன்றாவது நபர்கள் தெரியாதவர்களை மட்டும் குடும்பத்தில் வந்து நம்ம இன்வால்வ் பண்ணக்கூடாது அப்போ கணவன் மனைவி பூசா கல்யாணம்லாம் ஆகியிருக்குதா மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு உங்க ரெண்டு பேருக்குள்ளே சலசல வரக்கூடாது குடும்பம்னா நீங்களும் உங்கள் மனைவி தான் உங்களுடைய பெற்றோரும் சரி உங்கள் மனைவியுடைய பெற்றோரும் சரி அவங்கெல்லாம் வந்து தேர்ட் பர்சன் தான் இந்த காலகட்டம் மற்ற குடும்பத்தை நீங்கள் பஞ்சாயம் போகிறதோ உங்கள் குடும்பத்தை மற்றவங்களை வந்து தலையீடு வைத்துக் கொள்ளுறதோ இந்த விஷயங்கள்லாம் செய்து கொள்ளக்கூடாது வெட்டி இருக்கக்கூடிய கேதுவும் நம்ம வந்து ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும் தேவையில்லாத வழக்கு மம்பு பஞ்சாயத்து இதெல்லாம் வந்து தானாக தேடி வரோம் மற்றவங்களால் வந்து ஹெல்ப் பண்ண சொல்லி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும் எனக்கு அந்த உதவி பண்ணுங்க எனக்கு ஒரு பொருளாதார உதவி பண்ணுங்க எனக்கு ஒரு வேலை வாங்கித்தாங்க நம்மளே ஒரு இக்கட்டான சூழலில் இருப்போம் நம்ம ஒரு நம்மளை கேட்கும்போது நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது அந்த மாதிரி ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள் தேவையில்லாத ஒரு குழப்பம் தேவையில்லாத ஒரு வீண் வம்பு சண்டை சச்சரவு இந்த மாதிரி பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும் ஒரு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு தீர்வும் இந்த காலகட்டம் கிடைக்கும் தசாபுதி சிறப்பு போதுன்னு சொல்லலாம் அந்த இடத்துக்கு வரக்கூடிய காலகட்டம் வந்து தேவையில்லாத தண்ட செலவு அனாவசிய செலவு பெரிய பாரம் மனச்சுமை ஒரு பிரச்சனை இதெல்லாம் வந்து நம்ம சுற்றி இருப்பவர்களாலேயே ஏற்படும் முன்பின் தெரியவர்களால ஒரு இக்கட்டான சூழ்நிலையை வந்து அதாவது வந்து நம்ம நெருங்கிய உறன்களோ கேட்டால் நம்மளால் வந்து முடியாதுன்னு சொல்ல முடியாது அந்த மாதிரி ஒரு தேவையில்லாத இக்கட்டான ஒரு சூழலை வந்து இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொள்ளும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த குடும்ப வாழ்க்கையில சரி கமிட்மெண்ட்லயும் சரி பணம் கொடுக்கல் வாங்கலையும் சரி இந்த காலகட்டம் நம்ம ரொம்ப கவனமாகவே இருக்கணும் நம்மளுடைய தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள்லாம் நடக்குது அந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு சுமூகம் இல்லாத சூழல் இருக்குதுன்னா அந்த இடத்துல இருந்து நம்ம வந்து தானாகவே கடந்து வந்துடணும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தொழிலை சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை தரும் தொழிலில் நல்ல மாற்றங்கள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் விரயங்கள் ஏற்பட்டணும் அப்போ இந்த விரயங்களை வந்து நீங்களா வந்து ஏற்பட போகிறது போது நீங்களே வாழன்யா வந்து அதற்கான ஒரு விரயங்களை ஏற்படுத்திக் அந்த விரயமாக ஏற்பட்டால் கட்டுக்கடங்காமல் போயிடும் இப்போ நீங்களா வந்து ஒரு சுப விரயமாக மாற்றிக்கொள்ளணும் ஒரு தான ஏற்கனவே சொல்லியிருக்கேன் தான தர்மம் ட்ரஸ்ட் ஈடுபாடு இந்த காலகட்டம் தேவை நாலு பேருக்கு உதவி பண்ணும்போது இந்த சர்ப கிரகங்களால் கொடுக்கக்கூடிய தொல்லைகளும் சரி தேவையில்லாத விரயங்களும் சரி நமக்கு கட்டுக்குள் கொண்டாந்துடும் அப்ப உடல் ஆரோக்கியத்தில் குடும்ப சம்பந்தப்பட்ட கமிட்மெண்ட்ஸ்ல ரொம்ப கவனமாக இருக்கணும் அடுத்தவங்களுக்கு வந்து வாக்குறுதி கொடுப்பதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் நம்ம திருமண வாழ்க்கையா இருந்தாலும் இல்ல திருமணம் பேசி முடிக்கதா இருந்தாலும் நம்ம எதனா ஒரு கமிட்மெண்ட்ஸ் கொடுத்துவோம் அப்புறம் காலத்துல வீட்டில இருந்து இதெல்லாம் சொன்னீங்க நீங்கள் சரியாக நிறைவேற்றலாம் ஏன்னா நிறைவேற்றக்கூடிய சூழல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஒரு ஏற்ற இறக்கங்களோடு காணப்படும் அதனால் அளவுக்கு மீறி எதையுமே வந்து இந்த காலகட்டம் ஒத்துக்கொள்ளக்கூடாது கம்மியாக சொல்லிட்டு கூட ஜாஸ்தி செஞ்சிடலாம் நிறைய சொல்லிட்டு கம்மியாக செஞ்சோம்னா நம்ம மேலே ஒரு நம்பகமற்ற தன்மை அந்த இடத்துல வந்துவிடும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் நல்ல பொருளாதாரமும் தொழில நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட்டுடும் உங்களுடைய ஆரோக்கியம் உங்களுக்கு ஒரு மனசு ஒரு நிறைவாக இருக்கான்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவ்வளோ திருப்தியாக இல்லாத சூழல் ஏற்பட்டுடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் குடும்ப வாழ்க்கையிலையும் நம்ம பணம் கொடுக்கல் வாங்களேன்னு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குடும்ப உறவுலேயும் திருமண விஷயத்திலையும் ரொம்ப கவனமாக முடிவெடுக்கணும் எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி இல்லை பேச்சுவார்த்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒத்துக்கொள்வதற்கு முன்னாடி ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த ராகுக்கு கேது பயிற்சி உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உங்களுக்கு வந்து ஒரு பொருளாதார முன்னேற்றத்தையும் ஒரு சமூகத்தில் உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு ஒரு புகழ் அந்தஸ்து இதழ் ஒரு தொழில் ரீதியாக ஒரு சமுதாய ரீதியாக உங்களுக்கு வந்து சிறப்பாக கொடுத்தாலுமே விரயங்களும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை என்பதை வந்து வலியுறுத்துது அந்த விரயங்கள்லாம் வந்து நீங்க சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளணும் ராகுவால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் குருவானவர் உங்களுக்கு வந்து நல்லா தீர்த்து கொடுத்துருவாரு எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நீங்க வந்து ரொம்ப பொறுமையா நிதானமாக தேவையில்லாத வம்பு வழக்கு வியாஜியங்களையும் இல்லாமல் பண்ணிடும் இல்லை நம்ம அதில் போய் மாட்டிக்கக்கூடிய சூழலையும் ஏற்படுத்தும் அப்போ நம்ம இதை எப்படி டேக்கல் பண்ண போறோம்ன்றதெல்லாம் நம்மளுடைய நடைமுறையை பொறுத்து அப்பா நம்மளுக்கு இந்த காலகட்டத்துல எல்லாம் தேடி வரும்போது நம்ம அதுல இருந்து பக்குவமாக நம்ம கடந்து வந்துடணும் ஏற்கனவே சொன்னாங்க நம்ம எரிச்சல் மூட்டா மாதிரி நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு கவலா பா ரொம்ப வழக்கு பிரச்சனையை உண்டு பண்ற மாதிரி சூழல்லாம் தென்படுது அந்த மாதிரி உருவாக போகுது அப்படின்னு நம்மளுக்குள்ளேயே ஒரு இன்ட்யூஷன் ஏற்பட்டால் அந்த இடத்தை வந்து விட்டு நம்ம கடந்து வந்துடுவது நல்லது மகன் எப்போவுமே எதுக்குமே யாரையுமே இந்த காலகட்டம் சப்ஜூப் பெற்ற கூடாது உங்கள் வேலைகளை உங்கள் அலுவலகங்களில் உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அதை குடும்பமானாலும் சரி தொழில் செய்கிறவங்களாலும் சரி நீங்கள் தான் அதை வந்து முன்னின்று எடுத்து செல்லணும் அப்போதான் வந்து இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும் மற்றவர்களை நம்பி அந்த வேலைகள்லாம் ள்ள கூடாது அப்ப இந்த காலகட்டம் குடும்பம் உடல் நிலையில அதே போல உறவுகள்ல நம்ம விரயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும் அர்த்தம் கிட்ட நம்ம பணம் கொடுக்குறாங்க ஒரு இடத்துல எடுத்து போய் முதலீடு பண்றதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் விரயம் ஏற்கனவே தேவையில்லாத தண்ட செலவு ஓப்பன் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்ப அதை எப்படி கட்டுப்படுத்தணும்னா நம்ம நிறைய தான தர்மங்கள் பண்ணும்போது சாதுக்கள் சன்னியாசிகள் ஆதரவற்றவர்க்கு நம்ம உதவிக்கரன் நீட்டும் பொழுது தூய்மை பணியாளர்களுக்கு நம்மால் இயங்கதை எளிமை நிலையில் வாழ்வில் அடிமட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது மகரம் நல்லா சிறப்பாக சிகரத்தை தொடக்கூடிய ஒரு உன்னதமான பலன்களை பெறும் நல்லா உழைக்கணும் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உழைக்கிறதுக்கு நீங்கள் அசராமல் உங்களுடைய உழைப்பை போட்டு நீங்கள் உங்களுடைய வாழ்வையும் உங்களுடைய மூளை உழைப்பையும் உங்களுடைய உடல் உழைப்பையும் தாராளமாக வந்து தரும் பொழுது இந்த காலகட்டம் ஏற்கனவே மகரம் வந்து ஒரு பேட்டர்ன் மேக்கர்ஸ்ன்னு சொல்லலாம் அடுத்தவங்களுக்குலாம் வந்து ஒரு வழிகாட்டக்கூடியவர்கள் அவங்களுக்குன்னு வரும்போது அங்கங்கே கொஞ்சம் சின்ன குழப்பம் ஏற்பட்டுடும் இந்த காலகட்டம் விரயங்களை தவிர்ப்பதற்கு உங்களுடைய ஃபிஸிக்கல் ட்ரெயினையும் மென்டல் ட்ரெயினையும் நிறைய யூஸ் பண்ணும்போது இந்த விரயங்கள்லாம் உங்களுக்கு கட்டுப்படும் தாதர்மங்கள் செய்யும்போது தான் கட்டுப்படும் நீங்க அமைதியாக இருந்தீங்கன்னா பிரச்சனை உங்ககிட்ட வரதுக்கு யோசிக்கும் அடக்கமாக இருந்தால் பிரச்சனையே வராது தாதர்மங்கள்லாம் செய்யும்போது இந்த ரெண்டில் இருக்கக்கூடிய ராகம் எட்டில் இருக்கக்கூடிய கேது பெரும்பாலும் கேது தான் ராகம் உங்களுக்கு நம்மியே கொடுத்துருவாரு ஜாக்பாட் பாட் வர அளவுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம் அது ஏதாவது பிரச்சனை பண்ணா கூட குரு பார்வை வந்து அதை நிவர்த்தி பண்ணிடும் இந்த எட்டு இருக்கக்கூடிய கேது சாந்தப்படுத்துவதற்கு தான் நிறைய தான தர்மங்கள் நல்ல மெடிடேஷன் யோகா இதெல்லாம் வந்து பண்ணி உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமும் பம்பு வழக்கு வியாஜங்கள் சார்ந்த விதத்தில் அதிக விழிப்புணர்வும் தேவை மகர ராசி லக்னக்கார இந்த காலகட்டம் கோளறு பதிகம் படித்துக் கொண்டு வருவதும் கந்தர அலங்காரத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை படிப்பதும் சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்வதும் உங்களுடைய வாழ்க்கைக்கு மிக சிறப்பான முன்னேற்றங்களை தாராளமாக தந்து உதவும் அப்படின்னு சொல்லலாம் இந்த பாடங்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகங்கள் ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நான் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் ஆக மொத்தத்தில் மகரம் சிறப்பாக அந்த வருமானத்தை ஒரு பகுதியை எடுத்து வச்சு நீங்க தான தர்மம் பண்ணும்போது உங்களுக்கு அனைத்து விதமான இப்போ குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை வம்பு ஏற்படக்கூடிய பிரச்சனை எல்லா பிரச்சனையும் தீர்ந்து அனைத்திலும் சுமூகமான நற்பங்களையே காண்பது திண்ணம் அது உறுதியா சொல்லிடலாம் எழுதி கொடுத்துடலாம் எவ்வளவு கேவல அனைத்து உயிர்களையும் உங்களை மாறி மகிழ்வித்து மகிழும்போது உங்களுக்கு நிரந்தரமான நிறைவான மகள் மன மகிழ்ச்சி நிச்சயம் உண்டு தொல்லைகள்ல இருந்து விடுபட்டுடுவீங்க பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வந்துடுவீங்க அப்படின்னு தாராளமாக கூறலாம் மகர ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பசுவுக்கு எவ்வளவு கேவலம் நீ அன்னதானம் பண்றீங்களோ பசு பாதுகாப்பு பசுக்களுக்கான ஒரு சேவையில இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடும்போது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அதிக அதி அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் உயர்வீங்க அந்த வளர்ச்சியை வந்து உங்களுக்கு தானாகவே வந்தடையும் ராசிகளுக்கும் ராகு கேது கூடிய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் உங்க சுய ஜாதகத்துல இப்ப ராகு வந்திருக்கிறாரு கும்பத்துக்கு கேது சிம்மத்துக்கு இதே இடத்தில் உங்களுக்கு எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் அந்த இடங்கள்ல ஒரு கிரகம் இருந்தால் மிகப்பெரிய பாதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும் அதே போல சனி தசா ராகு கேது புத்தி இல்ல சூரியனுடைய அந்தரமோ இல்ல சந்திரனுடைய தசா புத்தி அந்தரமோ அது நடந்து இந்த இடங்கள்லயும் ரகம் இருக்கும்போது மிக ஜாக்கிரதையாக மிக கவனமாக ஒவ்வொரு அடியும் எடுத்துக்கணும் இதெல்லாம் வந்து பொது தான் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும்போது இன்னும் சிறப்பாக வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிடலாம் பொதுவாக இப்போ வந்திருக்கக்கூடிய ராகுவும் இப்போ வந்திருக்கக்கூடிய கேதுவும் நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ராகு நீங்கள் உங்களுடைய அறிவு திறமையை வளர்த்துக்கோங்க உங்களை நீங்களே வந்து டெவலப் பண்ணிக்கோங்க நீங்கள் ஷேர் பண்ணுற விஷயங்கள் கம்யூனிகேஷன் ஒரு வாட்ஸ்அப்போ ஒரு ஃபேஸ்புக்கோ இல்லை ஒரு ட்விட்டரோ ஒரு இன்ஸ்டா இன்ஸ்டாகிராமில் நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்க நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல விஷயங்களை ஷேர் பண்றீங்களோ நல்ல விஷயங்களை பேசுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளவு விஷயங்களில் ஈடுபடாதீங்க நல்லா உங்க அறிவுக்கு தீனி போடுங்க அதே போல் உங்க செயல்களை வந்து சிறப்பா செய்யுங்க எல்லாத்துக்கும் உங்களுக்கு உண்டான முயற்சியை போட்டுட்டு நீங்க கடந்துருங்க இந்த விஷயம் நான் பண்ணிட்டேன் இது நடந்தே ஆகணும் நீங்க பிடிச்சு வைக்கும்போது போது கேது உங்களுக்கு அதை தராம போயிடும் அப்ப கேது சொல்றது என்னன்னா உங்களுடைய உழைப்ப சிறப்பாக தீவிரமா எதையும் எதிர்பார்க்காம போட்டு நீங்கள் கடக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பழங்களை நான் தரேன் அப்படின்னு சொல்லுது அப்ப ஐந்தாம் பாவம் உங்களுக்கு சிறப்பாக அதை பூர்வ புண்ணியம் ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு முழுமையான லாபத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்ன பண்ணணும்னா சிறப்பாக திறம்பட உங்கள் மூளையையும் உங்கள் உடல் உழைப்பையும் போடும் பொழுது நேரம் கா பார்க்காமல் உழைக்கும் பொழுது உங்களுடைய ஐந்தாம் இடம் என்ன கூடிய அந்த பூர்வ புண்ணிய சார்ந்திருக்க கேது உங்களுடைய வாழ்க்கையில் அடித்த கட்ட நகர்வுக்கு நேர் வழியில் ஒரு பிரின்சிபலோட ஒரு கொள்கையோட ஒரு கட்டமைப்போட ஒரு டைம் பாஸ்க்குள்ளே உங்களை ஃபிக்ஸ் பண்ணி சிறப்பாக உழைக்கும் பொழுது பதினொன்று என்று இருக்க ராபம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்காத ஒரு செல்வ வளமையையும் ஒரு நல்ல லைம் லைட்லையும் உங்களுக்கு தெரிவிக்க தெரிவிச்சிரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டம் கோளறு பதிகம் படிப்பதும் கந்தல் அரங்காலத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை படிப்பதும் அபிராமி அந்த வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஏழு ஐந்து நாற்பது இந்த படிக்கணும் மன சஞ்சலங்கள் இருக்காது தொந்தரவும் இருக்காது நமக்கு நன்மை இருந்தாலும் சிறப்பாக பன்னெண்டு ராசிக்காரர்களும் நன்மை செய்தாலும் சரி நியூட்ரலா இருந்தாலும் சரி இல்லை அதிகப்படியான ஒரு நன்மை இருந்தாலும் சாதகமற்ற சூழல் இருந்தாலும் எல்லோருக்குமே இந்த ராகக்கேது உட்கார்ந்து இந்த சிம்மத்தையும் கும்பத்திலையும் இதை பின்பற்றும்போது நீங்க சிறப்பான பலன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம் ஒரு சுக்கர நடக்குது ஒரு குரு தசை நடக்குது ஒரு புதன்தசா நடக்குது உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான உங்கள் இதுக்கு வந்து ஒரு பொருளாதார கொடுக்குற தசைகளாக இருக்கும்போது மிகப்பெரிய லாபத்தை நீங்கள் அடைவீங்க இல்லை உயிர்ஸ்தானமாக இருக்குதுன்னும்போது உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு திருமணம் குழந்தை பாக்கியம் இதையெல்லாம் பெற்றுக்கொள்வீங்க இதற்கெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளணும் அதே போல் கேது பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும் அப்படின்றாமல்லாம் ஆயுள்யம் மிருகசிரிஷம் ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இல்லை கேது உங்களுக்கு இப்போ ஐந்தாம் பாவம் இருக்குது அந்த பாவம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றவங்களாம் இந்த பாம்பு பிடிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா இந்த கேதுக்கள் இப்போ முழுமையான பலனை தரணும் பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகணும் பதினொன்று என்ற உங்களுடைய ஆழ்மனை எண்ணங்கள் விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா இந்த பாம்பு பிடிக்கிறவங்களாம் ரொம்ப ஒன்றும் வசதி வாய்ப்போடு இருக்க மாட்டாங்க அவங்களுக்கு இந்த நட்சத்திர நாட்களில் உதவி செய்கிறது மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும் ஆயில்யத்தை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் மிருக சீரிஷம் ரோகிணி எடுத்துக்கோங்க இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து அது எத்தனாவது பாவமாக வருதோ அந்த பாவமும் உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆக இந்த வாழ்வியல் செயல்பாடு பரிகாரம் பரிகாரமாகவும் எடுத்துக்கலாம் இது வந்து ஒரு வாழ்வியல் செயல்பாடு மற்றவங்களுக்கு உதவுது இந்த காலகட்டம் வர்ற வருமானத்தில் ஒரு பகுதியை முதல்ல நீங்க தான தர்மத்துக்கு எடுத்து வைக்கும் பொழுது கேதுனாலே ஆதரவற்றவர்கள் யாரும் இல்லாதவர்கள் அவங்களுக்கெல்லாம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிரந்தர நிரந்தரமான ஒரு செல்வ வளமையெல்லாம் நீங்கள் மிக சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம் அது கண்கூடாக காணலாம் அந்த ஒரு மன அமைதி மன நிம்மதி மன நிறைவு கிடைக்கும் நடக்கக்கூடிய செயல்கள்லாம் ரொம்ப சிறப்பாக ஏன்னா ஒரிஜினல் ஐந்திலேயே கேது சம்மந்தப்பட்டார் அப்போ இயற்கையாகவே அந்த மன சோர்வு ஏற்பட்டுடும் மன அழுத்தம் ஏற்பட்டுடும் இதை போக்கிக் கொள்வதற்கு நிறைய ட்ரஸ்ட் ஈடுபாடு இறை வழிபாடு தான தர்மங்கள்லாம் செய்யும் போது ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொல்லிட்டான் அப்ப நீ இறைவனை கூட வணங்க வேண்டாம் ஏழைகளுக்கு உதவு உதவ உங்களுடைய கர்மாவும் குறையும் உங்க மன இருக்கவும் தீரும் உங்களுக்கு இயற்கையாகவே அந்த மன சந்தோஷமும் தானாகவே ஏற்பட்டோம் உங்க கர்மா கிளென்சிங் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம் இந்த பலன்கள் எல்லாம் வந்து நல்லா நடைபெறுவதற்கு இந்த வாழ்வியல் குறைபாடுகளை நீங்களும் பின்பற்றுங்க இந்த பதிவை வந்து தவறாமல் கேளுங்க நீங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க விடைபெற்றுக் கொள்வது ஆத்திய சர்ணலக் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் பார்த்து தரப்படும் நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பயிர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுகமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்